ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத் சமாஹமம் நமாம்யஹம் திராவிட வேதசாகரம். திருவழுதி நாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினிய வண்பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை ஷடகோப பாதங்கள் யாமுடைய பத்து. ஏய்ந்த பெரும் கீர்த்தி ராமானுஜ முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெரும் சீரா ஷடகோப செந்தமிழ் வேதம் தரிக்கும் ஏறாத உள்ளம் பெற வான் திகழும் சோலை மதிளரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ன முதல் தாய் சடகோப மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன். மிக்க இறை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழின்னிசை வேதத்தியல். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். நம்ம வந்து திருவாய்மொழி சந்த நம்மாழ்வார் திருநக்ஷத்திரம் வைகாசி விசாகம் அன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு ஆழ்வாரோட அனுகிரகத்துல. இப்போ அந்த ஒரு ஒரு திருவாய்மொழிக்கான அர்த்தமும் இப்போ திருப்பல்லாண்டுக்கும் கண்ணினுன் சிறுத்தாம்புக்கும் சேவிச்சோம் நம்ம. என்ன அர்த்தம் எளிய விளக்குறை பார்த்தோம் நம்ம. இப்போ வந்து திருவாய்மொழி உள்ள பிரவேசிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே சிலதெல்லாம் சாராம்சமா நம்மளுக்கு தெரிஞ்சதுனாக்க ஆஹா இதுல இவ்ளோ இருக்கா அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி ஒரு இது திருவாய்மொழிக்கு நம்ம சொல்லவே வேண்டாம். ஏன்னா நம்மாழ்வாரே ஆஹான்னு தான் இருக்கார். அதை கேட்காமயே நம்ம கத்துக்கணும். ஆனாலும் சிலது படித்ததில் பிடித்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கேட்டதில் அடியனுக்கு ரொம்ப ரசமானது நம்ம ஸ்ரீ வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி உபன்யாசத்துல இருந்து ஆஹ் சில சாராம்சத்தை எடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் என்னன்னு.
ஆஹ் திருமாலோட அடியார்கள் வந்து எல்லாருமே மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை பெறறா அப்படின்னு ஆஹ் திருமால் சொல்றார். ஆழ்வார்களே அதெல்லாம் சாதிக்கிறா. என்ன பெரிய ஐஸ்வர்யம்னு பார்த்தா கைங்கரியம் என்ற பெரிய ஐஸ்வர்யம், உகந்த ஐஸ்வர்யம் கிடைச்சிடுறதுதான். ஆழ்வாருக்கு வந்து ஏன் இத்தனை ஆயிரம் பாசுரங்கள் அப்படின்னாக்க, ஒரு ஒரு இடத்துல வந்து ஆழ்வார் பார்த்தேன்னா ஒரு ஒரு இடத்துல சரணாகதி பண்றார். நடுவுல அமைஞ்சிருக்க அழ அழகா அந்த மத்தியமமாம் பதம் போல் அப்படின்னு சேவிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி திருவாய்மொழிக்கு நடுவுல அமைஞ்ச ஒரு நாலு பதிகம், அப்புறம் இன்னொரு ஒரு இடத்துல ஒரு பதிகம், இதெல்லாம் சரணாகதி பத்தியம் பதிகம். அதுல வந்து அஞ்சு மூணுல பாத்தேன்னாக்கா அஞ்சு மூணு வந்து மாசுர சோதியில் அப்படின்ற பதிகம். அதுல வந்து ஆழ்வார் மடல் எடுக்கிறார். ஆழ்வார் மடல் எடுக்கிறார் அப்படின்னாக்கா ஆஹ் எம்பெருமான் திருவடிகள் கிட்டல இன்னும் ஆழ்வாருக்கு, அது ஆழ்வாருக்கு ஒரே துக்கம். அதுல மடல் எடுக்க ஆரம்பிச்சிடுறார். இது அஞ்சு மூணுல. அஞ்சு நாலுல பாத்தேன்னா ஊரெல்லாம் துஞ்சி, இதுல வந்து ராத்திரி ஒரே வியசனப்படுறார் ஆழ்வார். ஆழ்வாருக்கு தூக்கம் வரல, கையோடல காலோடல, மனசு ஒரு நிலை படல, அதனால ஒரே வியசனம். இது அஞ்சு நாலு ஊரெல்லாம் துஞ்சியில. அடுத்தது அஞ்சு அஞ்சுல பாத்தீங்கன்னா எங்கனையோ அண்ணன் நீர்கால் அன்னை நீர்கால், அதுல வந்து உருவ வெளிப்பாடு. எப்படி வந்து திருப்பாவையில உருவ வெளிப்பாடு எல்லாரும் வந்து ஆஹ் கிருஷ்ணா அனுபவம்ல ஈடுபடுறா இல்லையா, கிருஷ்ணாவே ஒருத்தர் ஒருத்தர் கிருஷ்ணன் ஒண்ணு ஒண்ணு செஞ்சதை பண்ணி பாக்குறா நோன்பு ஆஹ் நோக்கும் போது. அந்த மாதிரி இங்க எங்கனையோல வந்து உருவ வெளிப்பாட்டுல ஆழ்வார் ஆஹ் எம்பெருமான இது பண்றார், அடைய ட்ரை பண்றார். அடுத்தது அஞ்சு ஆறுல கடல் ஞாலம் செய்நேயும், அதுல வந்து அணுக்காரம், அணுக்காரம் பண்ணினா ஒரு ஒரு ஆஹ் பெருமாளோட அம்சமாவே இவா இவா அந்த மாதிரி பண்ணிக்கிறா. அவ்வளோ பெரிய அணுக்காரமா இது பண்றார். எம்பெருமான் முகமே காட்டவே இல்லை ஆஹ் ஆழ்வார்க்கு. இத்தனை பதிகம் ஆயிடுத்து, அஞ்சு மூணு நாலு அஞ்சு ஆறு எல்லாத்துலயும் முகமே காட்டல பெருமாள். பெருமாளோ எம்பெருமானோ ஏழைகளுக்கு எளியவன் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். எளியவருக்கு பார்த்தேன்னாக்கா அவன் ரொம்ப பரசுலபனா பெருமாள், பரம சுலபன் பெருமாள். அப்போ ஏன் வந்து எனக்கு மட்டும் எம்பெருமான் வந்து சேவையும் சாதிக்கல, அடியன் எடுத்துக்கவும் இல்லை அப்படின்னு ஆழ்வார் வந்து ரொம்ப அஹ் ரொம்ப வியசனப்பட்டு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பாக்குறாராம். அப்போ ஏதோ ஒரு குற்றம் என்னிடத்துல இருக்குன்றதுனால தானே எம்பெருமான் இன்னும் என்ன வந்து அடையவே இல்லை. ஆழ்வார் எப்படி யோசிக்கிறார் பாருங்க. ஆழ்வார்கள் ஜாதி வந்து எப்படின்னாக்க ஆஹ் என்ன ரொம்ப அழகா வேல்குடி சுவாமி இந்த இதை சாதிக்கிறார். என்ன குற்றம் இருந்தாலும் ஆழ்வார்கள் அஹ் ஜாதியில வந்து அது அது தங்களது அவாளுதுன்னு அவ ஏத்துக்கிறா. எது ஏதாவது நிறைவா நடந்தா, ஏதாவது நன்மை நடந்தா அது எம்பெருமான் கிருப்பையால அப்படின்னு. இப்போ மா ஆஹ் மாறாத ஆஹ் என்ன சொல்றது, ஹிதம் படைத்தவர். நம்ம வந்து எப்படின்னா மாறாக யோசிக்கிறோமா, மா நேர் மாறா நம்ம யோசிக்கிறோம். நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்லது நடந்தா அது என்னோட முய முயற்சி, அடியனோட முயற்சி தான். அங்க அடியனே செத்து போயிடுறது. ஆஹ் நான் செத்த பின் வா அப்படின்னு திருக்கோஷ்டியூர் நம்பி சொல்றாரு இல்லையா உடையவர் கிட்ட. பட் நம்மளுக்கெல்லாம் நான் தான் தூக்கின்னு இருக்கு, தலை தூக்கின்னு, நம்ம நேருக்கு மாறு அப்படின்னு. இங்க ஒரு உதாரணம் சொல்ற, சீதை வந்து ஆஹ் அசோகவனத்துல இருக்கும்போது ஆஹ் திருவடி வந்துடுறாரு, ஆஞ்சநேயர் வந்துடுறாரு அங்க சீதையை பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் கண்டேன் சீதையை யாருது, பத்து நிமிடம் கூட யாரையும் வந்து ரட்சணை பண்ணாம ஆஹ் ராமர் இருக்கவே மாட்டார் சக்கரவர்த்தி திருமகன். பத்து மாசமா என்ன வந்து கிட்டுறதுக்கு ராமருக்கு, ஐயோ ஆஞ்சநேயா, ஐயோ அனுமான், இது வந்து என்னுடைய குறையினாலதான் ராமர் எதுவும் வரவே இல்லை. அது வந்து ரொம்ப அழகா இது ராமாயணத்துல ஒரு ஸ்லோகம், மமைவ துஷ்கிருதம் கிஞ்சித் மகதஸ்தின சம்சயக அப்படின்னு. மமைவ துஷ்கிருதம், ஏதாவது துஷ்கிருதமா இருந்தா அது அடியேன்னு தான், அது வந்து ராமர் தான் ஆகவே ஆகாது, அடியேன் இந்த மாதிரி இருக்கிறதுனால ராமர் வரத்துக்கு நாள் ஆறுது அப்படின்னு சீதை சாதிக்கிறா. அதை இங்க அஹ் சுவாமி கோட் பண்ற. அடுத்தது ஆழ்வார் யோசிக்கிறாருன்னு சொன்னேன் இல்லையா, எப்படி யோசிக்கிறார், என்ன அஹ் குற்றங்கள் இருக்க முடியும் ஆழ்வார் இடத்துல? அகங்காரமா, மமகாரமா, இல்ல கண்ட பேர்கிட்ட உபாயம் போறோமே இதுவா? இப்படி எல்லாம் ஆழ்வார் யோசிக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. ஆழ்வார் அந்த மாதிரி ஒரு ஜாதியா? அனைத்து இங்க நம்மாழ்வார் பத்தி பேசுறோம், ஆனா எல்லா ஆழ்வார்களும் எவ்வளவு உயர்ந்தவாவா இல்லையா? ஆனா வந்து சின்ன சின்ன குற்றம் வந்து ஆழ்வாரால பண்ணவே முடியாது எப்பவுமே அப்படின்னு ஆழ்வாரும் அதையே ஆழ்வாருமே அதை இது பண்ணிக்கிற எடுத்துக்கிறார். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னாக்க அப்புறம் ஆழ்வாருக்கு வந்து என்ன தோன்றுது, ஓஹோ அஞ்சாம் பத்து மூணாம் பதிக்கத்துல மாசுர ஜோதி பார்த்தோம் இல்லையா, அங்க வந்து என்ன பண்றாரு ஆழ்வார், மடல் எடுத்து மடல் ஊதுறார், மடல் எடுக்க கிளம்பிட்டார் ஆழ்வார் ஆக்சுவலி. அப்போ வந்து எம்பெருமான் அதை என்ன நினைச்சுட்டான், ரொம்ப தப்பா புரிஞ்சுட்டானா எம்பெருமான், ஏதோ வந்து பெருமாள் தான் உபாயம்னு நம்ம எல்லாருமே இருக்கணும், ஆனா என்ன மடல் எடுத்து கண்டதெல்லாம் உபாயம்னு எடுத்து பக்திய உபாயம்னு எடுத்துட்டார் ஆழ்வார். பக்தி மார்க்கத்தை உபாயமா பிரயோகனம் பண்ணதுனால எம்பெருமானுக்கு வந்து ஓஹோ இவருக்கு ஒரு வழி இருக்கு என்னை வந்து அடைய, அதனால நான் எதுவும் இவருக்கு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எம்பெருமான் நினைச்சுட்டானாம். அந்த ஆஹ் எம்பெருமான் வந்து எப்படி இவரை நழு இவர் விட்டு நழுவ பாக்குறானா, இவர் வந்து உபாய மார்க்கமா போனதுனால. மடலோ அனுகாரமோ என்ன ஆழ்வார் பண்ணாலுமே அது வந்து அவர் உபாயமா அவர் பத்தல அத, பட் எம்பெருமான் சர்வேஸ்வரன் அவன் அப்படி நினைக்கிறதுக்கு இருக்கு அப்படின்னு ஆழ்வாரே சொல்றார்.
இது என்னன்னாக்க கர்ம பக்தி யோகம் பண்ணா போதும் நிறைய பேர் சொல்றா இல்லையா, பெருமாள் அடைஞ்சிட முடியும் அப்படின்னு. ஏன்னா இதுவும் சொல்றா, மாமேக்கம் சரணம் விரஜ, எது பண்ணாலும் நீ என்ன இது பண்ணின்னு பண்ணு, எல்லாமே என்னதான் வந்து சேரும்னு பெருமாள் சொல்றான். ஆனா நம்ம என்ன பண்றோம், எதையோ பண்ணணும்னு அதை போய் புடிச்சுக்கிறோம், இல்ல எதோ கால்ல போய் விழுறோம். பெருமாள் கிட்ட போறதுக்கு நம்மளுக்கு வந்து எங்க போய் ஒரு உபாயமா கிடைச்சாலும் அதை போய் பத்தின்றோம். அததான் ரொம்ப அழகா சாதிக்கிறார் பெருமாள். ஆஹ் பெருமாள் சுவாமி அவனை தவிர இன்னும் ஒரு உபாயத்தை பிடிச்சுண்டு அடைய பார்க்கிறோம் அப்படின்னு பெருமாள் நினைச்சு நினைச்சுன்றான் அப்படின்னு சொல்றார். அந்த உபாயாந்தர சம்பந்தம் அது நம்ம கிட்ட அந்த வாசம் வந்துருத்துனாலே பெருமாள் நம்மள வந்து தள்ளி விட்டுருவானாம். தள்ளி விட்டுட்டு எப்படி வந்து பலனை காட்டி படுப்பாயோ நெறி காட்டி நீக்குதியோன்னு நம்மளை விலக்கி வச்சிடுறானா பெருமாள், உனக்குதான் வழி இருக்கே அப்படின்னு. அப்புறம் வந்து ரொம்ப ரசமான இது, இந்த பதிகம் எல்லாம் சொல்லிட்டே இருந்தேன் இல்லையா. இப்போ இப்போ என்ன என்ன வழி, what is route for Alvar to seek Perumal, அடுத்த வழி காமிக்கணும் இல்லையா. அவன் மடல் எடுத்தேன், எதனால மடல் எடுத்தால் மடல் எடுத்தார் ஆழ்வார்? ஆற்றாமையினால் மடல் எடுக்கிறார் ஆழ்வார். அடுத்தது அனுகாரம் பண்ணார். அது என்னன்னா பக்தி பரவசத்தாலே. பக்தி பரவசமாச்சுன்னா நம்ம என்னமோலாம் பண்றோம்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி ஆழ்வாருக்கு பக்தி பரவசம். அடுத்தது வந்து அத வந்து ஒரு பக்திய வந்து உபாயமா அடியன் பத்திக்கல, ஆனா நீ அப்படி நினைச்சுட்டிய பிடிச்சுட்டேன்னு அப்படின்னு எம்பெருமான் சொல்றான். அதே மாதிரி நாம் செய்வதற்கு இங்க ஒன்றுமே இல்லை, நீ தான் ஆல்ரெடி பத்தின்ட்டியே, நான் என்னத்துக்கு உனக்கு பண்ணணும் அப்படின்ட்டான். எம்பெருமான் கிட்ட போகணும்னா அக்கிஞ்சன்யத்துவம்னு ஒண்ணு வேணும். அக்கிஞ்சன்யத்துவம் வச்சுண்டுதான் நம்ம சரணாகதி பண்ணணும் அப்படின்னு சொல்றா. இது எங்க இருக்கு, என்ன பண்றாரு ஆழ்வார்னு பாக்கலாம். அப்புறம் அக்கிஞ்சன்யம்னா என்னதுன்னு பாத்துடலாம் நம்ம இன்னைக்கு. அஞ்சு ஏழு, இது அஞ்சு ஆறு வரைக்கும் நம்ம சொன்னோம் இல்லையா. அஞ்சு ஏழு பதிகம் ரொம்ப அழகான பதிகம், உபாய பதிகம் அது. ஆஹ் வானமாமலை ஆஹ் தெய்வநாயகம் பெருமாள் கிட்ட வந்து சரணாகதி ஆழ்வார். நோத்த நோம்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்னும் ஆத்த கிற்கின்றிலேன் அறிவின் அணை அம்மானே சேற்றுத்தாமரை சென்னல் ஊடுமலர் சிரிவரமங்கல நகர் வீற்றிருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே அப்படின்னு சரணாகதி. இது ரொம்ப ஆச்சரியமான பதிகம், நம்ம அதுக்கு வருவோம். உபாய பதிகம். தோத்தாத்திரி பெருமாள், வானமாமலை வானமாமலை அப்புறம் வந்து சிரிவரமங்கை இப்படிலாம் கூப்பிடுறோம் நம்ம அந்த திவ்ய தேசத்தை. ஆஹ் வீற்றிருந்த கோரத்தை பெருமாள் அப்படியே பரமபதத்திலேருந்தே வைகுந்தத்திலேருந்தே வந்து சேவை சாதிக்கிறான் அப்படின்னு ஆஹ் நாச்சிமார்களோட ஆஹ் தேவ ஸ்திரீ எல்லாம் வந்து கீழே வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காளாம். ரம்பா ஊர்வசி அவெல்லாம் அதே திருக்கோலத்துல நம்ம பார்க்கலாம், பெருமாளை சேவை சாதிக்கலாம். எண்ணெய் காப்பு தினம் தினம் பெருமாள் தாயாருக்கு இதுவாருது. அந்த எண்ணெய் காப்பு இருக்கிறதுனாலயே பெருமாளுக்கு மிளகா போட்டு அந்த திவ்ய தேசத்துல எந்த பிரசாதமும் கிடையாது. பெருமாள் அப்படிதான் ஆஹ் அம்சேக்கிறான். இப்போ ஆக்கிஞ்சன்யம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, என்னது ஆக்கிஞ்சன்யம்? கிஞ்சித்து அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், கிஞ்சித் ட்ரஸ்ட்னு சுவாமி வச்சிருக்காரு. கிஞ்சித்னா சிறிது, என்ன கிஞ்சித் கைங்கரியம் பண்ண முடியுமோ அதனால சிறிது கிஞ்சித். கிஞ்சனன் அப்படின்னா ஆஹ் சிறிது உள்ளவன், ஏதோ கொஞ்சம் என்கிட்ட இருக்கு, ஆஹ் இன்னைக்கு ஒரு மொபைல் போன் இருக்கு, ஒரு ஏசி இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் ஆயிடுது. இப்போ ஆக்கிஞ்சனன்னா அந்த சிறிதும் மற்றவன் அப்படின்னு அர்த்தம். இந்த இதுல ரொம்ப அழகா எப்படி சொ சொல்றாருனாக்க, கர்ம ஞான பக்தி யோகங்கள் சிறிதும் என்னிடத்தில் கிடையாது அப்படின்னு பெருமாள் கிட்ட போறாராம். எங்க அதை பாக்குறான்? நோத்த நோம்பிலேன். நோத்த நோம்பிலேன்னா கர்ம ஞானம் கிடையாது அடியன் கிட்ட. நுண் அறிவிலேன், ஞானம் சுத்தமா இல்ல. ஆகிலும் அடுத்தது என்ன? கர்ம யோகம் இல்ல, ஞான யோகம் இல்லைன்னா பக்தி யோகம் இருக்கவே இருக்காது. இது எதுவும் இல்ல. ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்னும் ஆற்றி கிற்கின்றேன் அப்படின்னு சொல்றது. அந்த இனி வந்து பன்னெண்டாவது தடவையா ஆழ்வார் இனி சொல்றாராம். வேல்குடி சுவாமி ரொம்ப அழகா சொல்றார், இனி இதுக்கு மேல எனக்கு கதி இல்ல போறதுக்கு, நீ தான் என்னோட கதி அப்படின்னு சொல்றார். இதுல என்ன முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கலாம். இந்த இந்த நாலு பதிகம் இருக்கு இல்லையா, ஆக்கிஞ்சன்யத்துக்கு இந்த அஞ்சு ஏழு பதிகம், நோத்த நோம்பு பதிகம் பதிகம் அஞ்சு ஏழு. அடுத்தது அனன்ய கதித்துவம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு. அனன்ய கதித்துவம்னா பெருமாள் தான் கதி, வேற எதுவுமே கதி கிடையாது, வேற எந்த தேவதைகளும் கதி கிடையாது அப்படின்னு. இது என்ன பதிகம்? அதுக்கு அடுத்தது ஆறாவது முதே பதிகம் அஞ்சு எட்டு. அடுத்தது பக்தி பரவசம் ஆஹ் ஆழ்வாருக்கு அஞ்சு ஒன்பது மானை நோக்கி, அதுல பக்தி பரவசம். அடுத்தது அஞ்சு பத்துல பிறந்த வாரம்ல பாத்தீங்கன்னா மனசிதில மன சஞ்சனை எதுவுமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக சரணாகதி பண்றார். இதனால இது எல்லாமே சரணாகதி பத்தியம். அஞ்சு ஏழுல வானமாமலை பெருமாள், அஞ்சு எட்டுல இது அழகா சுவாமி வந்து நாலு பிளஸ் ஒண்ணு இந்த நாலு பதிகம் அண்ட் ஒரு பதிகம் அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி நம்ம திருவாய்மொழி காலக்ஷேபம் எல்லாம் கேட்கும் போது கூட நாலு பதிகம் நாலு பதிகம்னு சொல்லுவா. நாலு பிளஸ் ஒண்ணு அஞ்சு பதிகம்னு. அதெல்லாம் இந்த அஞ்சு பதிகம் தான். அஞ்சு ஏழு, அஞ்சு எட்டு, அஞ்சு ஒன்பது, அஞ்சு பத்து, அதுக்கப்புறம் நேர ஆறு பத்து. எப்படி தெரியுமா நாலு பிளஸ் ஒண்ணுன்னு தனித்தனியா இத அஹ் ஸ்பிளிட் பண்றா? இந்த அன் இந்த இந்த ஃபர்ஸ்ட் இந்த நாலு பாருங்க, அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது ஆறு பத்து கடைசியில திருவேங்கடமுடையான். இதெல்லாம் அர்ச்சையில சரணாகதி பண்றாராம் ஆழ்வார், அர்ச்சாவதாரத்துல சரணாகதி. அஞ்சு பத்துல பிறந்த வாரும்ல மனசஞ்சலம் இருக்கக்கூடாதுன்னு விபவா விபவா அவதாரத்துல பண்றார், கிருஷ்ணாவதாரத்துக்கிட்ட ஆஹ் இது பண்ற. அதனால அதனால இது ஒரு அஞ் அஞ்சு விபவாதாரம். அடுத்தது வந்து அர்ச்சையில பண்ணிடுறார். அடுத்தது இன்னொரு ஒரு நாலு பிளஸ் ஒன்னா ஸ்பிளிட் பண்ணலாம். இந்த அஞ்சு ஒன்பது மானை நோக்கி பதிகம் இருக்கல்ல, பக்தி பரவசம் அடைந்து. எப்பவுமே ஆழ்வார் பக்தி பரவசமானா நாயிகா பாவம்க்கு போயிடுவார், பரகால நாயகியா ஆயிடுவார் ஆழ்வார். அது வந்து அது மானை நோக்கில நாயிகா பாவம். மத்த நாலு பதிகத்துல அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது ஆறு பத்துல திருவேங்கடமுடையான் சரணாகதி. அது மட்டும் என்ன தெரியுமா, தாயாரோட சரணாகதி. அகலுகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா சொல்றாரு இல்லையா. இது எல்லாமே ஆனா ஆண்பாவத்துல ஆழ்வார் தாமாகவே ஆழ்வாராகவே பத்தின்னு இருக்கார் அப்படின்ற. அடுத்தது வந்து இது வந்து நம்ம எல்லார்கிட்டயுமே பார்க்கலாம். ஆஹ் ஆழ்வார் அகிஞ்சன் அகிஞ்சன்யத்துவம் சொல்றார், அனன்ய கதித்துவம் சொல்றார். இப்போ கரை கறவைகள் பின் சென்று ஆஹ் காஞ்சேந்துண்போம் காண சேர்ந்துண் காணன் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்கொழுத்து சொல்றா இல்லையா திருப்பாவையில நம்ம ஆண்டாள் சொல்றா. அறிவில்லாதனா கர்மயோகம், அறிவொன்னு இல்லாதனா ஞான யோகம், அறிவொன்றும் இல்லாதனா கர்ம ஞான பக்தி யோகம், எதுவுமே கிடையாது அப்படின்னு அங்க சாதிக்கிறார். இதேதான் ஆளவந்தார் வந்து சம்ஸ்கிருத ஸ்லோகத்துல சாதிக்கிறாராம். நதர்ம நிஷ்டோ, இது நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். நதர்ம நிஷ்டோஸ்மி நச்ச ஆத்ம வேதி ந பக்திமாந்த சரணாரவிந்தே அகஞ்சன் அகஞ்சனஹ அகத் அகத் அகதி சரண்யஹ அகஞ்சன்யஹ அகதி சரண்யஹ, இது எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு. இதே ரொம்ப அழகா தொண்டரடி பொடி ஆழ்வாரும் திருமாலையில ஆஹ் சாதிக்கிறார். இருபத்தி அஞ்சாம் பாசுரத்துல, குளித்து மூன்று அனலை ஓம்பும் குறிகொள் அந்தணனை தன்னை ஒளித்திட்டேன் என் கண் இல்லை நின்கணும் பத்த நல்லேன் கழிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அழித்து எனக்கு அருள் செய் கண்டாய் அரங்கமா நகருளானே. ரொம்ப அழகா. இது எங்கன்னா ஒளித்திட்டேன்னா கர்மயோகம் இல்லை, ஒளித்திட்டேன் அத என் கண் இல்லை, கண் இல்லை, ஞானம் இல்லை, நின்கணும் பத்த நல்லேன் கர்ம ஞான பக்தி யோகமும் இல்லை. எல்லாரும் சொல்லிடுறா. தொண்டரடி பொடி ஆழ்வார், அடுத்தது ஆள வந்தார், ஆண்டாள், நம்ம நம்மாழ்வாரும் சாதிச்சிட்டார். இது இது இதெல்லாம் சேர்த்து என்னன்னா நீயே சித்த புண்ணியம் அப்படின்னு ஆழ்வார் வந்து எம்பெருமான் திருவடிகளையே அப்படியே பத்திக்கிறாளாம் பத்திக்கிறாராம் போய். இதெல்லாம் இந்த நடுவுல ரொம்ப சுவாரஸ்யமா வருது நம்ம திருவாய்மொழியில. இன்னும் மேலும் மேலும் நம்ம வந்து ஆச்சாரியர்கள் துணையோட இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமத்.